நீங்கள் பொறுமை இல்லாமல் அதை நீங்கள் குடுகுடுன்னு ஏதாவது ஒன்று வேகமாக செய்கிறீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக அது வந்து உங்களை ஆபத்தில் தான் கொண்டு போய் விடும். அதனால தான் பொறுமையாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும். ஒரு மரத்தை வெட்டுறதுக்கு உங்களுக்கு கொடாரி கொடுத்தாங்க அப்படின்னா அது அதிக நேரம் தீட்டணும் அப்படின்ற எண்ணமே உங்களுக்கு பொறுமையிலிருந்து தான் வரும். அதிக அளவிலான எதிர்மறை எண்ணங்கள், நிறைய நெகட்டிவ் தாட்ஸ், இந்த நெகட்டிவிட்டியிலிருந்து நீங்கள் ஒதுங்கி இருந்தாலே கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும். நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாய் மாறுகிறாய் அப்படின்னு சொல்கிறது கீதை. அதே தான் ஆழ்மனதின் அற்புத சக்திகள்ன்ற புக்கும் முழுக்க முழுக்க அந்த ஒரு விஷயத்தை தான் சொல்லுது. நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் மாறுற. அதனால நீ நெகட்டிவிட்டி நிறைய யோசிச்ச அப்படின்னா உனக்கு நெகட்டிவிட்டியாக தான் நிறைய நடக்கும். அப்போ நீ வந்து உன்னுடைய மனசுல நீ எப்பயுமே பாசிட்டிவிட்டியை நீ மாற்றி அதை சுமந்துக்கிட்டே இருந்தனா கன்ஃபார்மாக உனக்கு எல்லாமே பாசிட்டிவிட்டியாக நடக்கும். அதனால நெகட்டிவ் எண்ணம் வரும்போது உங்களுடைய எண்ணத்தை வந்து தணிக்கை செய்யுங்க. உங்கள் எண்ணத்தை வந்து ஃபில்டர் பண்ணுங்க. ஒரு ஒரு எண்ணம் வரும்போது இது எதுக்கு இந்த எண்ணம் வருது, அந்த எண்ணத்தின் மேலே கவனம் செலுத்தி நல்ல எண்ணத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. தேவையில்லாமல் நெகட்டிவ் தாட் வரும்போது இது நெகட்டிவிட்டியாக வருதேன்னு சொல்லிட்டு அதை வந்து ஃபில்டர் பண்ணி வெளியில் தூக்கி போட்டுருங்க. அதிக அளவிலான எதிர்மறை எண்ணங்களும் கூட உங்களோட வெற்றியை தடுக்கக்கூடிய ஏழு இதில் ஒன்றா இருக்குது. ஸோ இந்த ஏழு விஷயத்தையும் நீங்கள் பின்தொடருங்க. இந்த ஏழு விஷயத்தையும் நீங்கள் வந்து விட்டுட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு பெரிய அளவிலான வெற்றி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த ஏழு எண்ணங்களில் எந்த எண்ணம் உங்களை ரொம்ப நிறைய தொல்லை பண்ணுதுன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.